இது மனுஷ்யபுத்திரனுடைய ஒரு அழகிய கவிதை. நமக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற வாழ்வு சம்பந்தமாக மிக அழகாக அவர் கூறுகின்ற ஒரு கவிதை. எல்லாவற்றையும் சரி செய்யலாம் என்ற தலைப்பில் அந்த கவிதை தொடங்குகின்றது. எல்லாவற்றையும் சரி செய்யலாம். இந்த பிரபஞ்சத்தில் இன்னும் ஒரு நாள் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூரியோதயத்தை, அதன் இவ்வளவு வெளிச்சத்தை யாரும் நம்மிடமிருந்து பறித்து கொள்ள முடியாது. கவனித்தாயா, இன்றைய காலை உணவு நமக்கு மறுக்கப்படவில்லை. எல்லாவற்றையும் சரி செய்யலாம். நாம் பயமுறுத்தப்படும் போது ஒரு கணம் நம் கண்கள் பார்வை இழக்கின்றன. நாம் தாழ்வுணர்ச்சி கொள்ளும் போது நமது ஒரு கரம் செயலற்று போகிறது. நாம் அவமதிக்கப்படும் போது அதை உண்மையென்று சற்றே நம்பிவிடுகின்றோம். எல்லாவற்றையும் சரி செய்யலாம். கசங்குவது உன் இயல்பெனில் நீ மேலும் கசக்கப்படுவாய். மண்டியிடுதல் உன் தேர்வு எனில் நீ ஒருபோதும் கருணை காட்டப்பட மாட்டாய். கண்ணீர் சிந்துதல் உன் வழிமுறை எனில் பிறகு அது ஒரு பழக்கம் மட்டுமே. எல்லாவற்றையும் சரி செய்யலாம். இனி பார்ப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற போதும் இன்னும் ஒரு அழைப்பு ஏற்கப்பட வேண்டியிருக்கிறது. இனி கேட்பதற்கு ஒன்றுமில்லை என்ற போதும் ஒரு காலடியோசை கேட்கத்தான் செய்கின்றது. இனி வெல்வதற்கு ஒன்றுமில்லை என்ற போதும் இன்னும் எய்யப்படாத ஒரு அம்பு எஞ்சியிருக்கின்றது. எல்லாவற்றையும் சரி செய்யலாம். எதற்கு என்று தெரியாமல் தானே எங்கேயோ தொடங்கி எங்கேயோ வந்து சேர்ந்திருக்கின்றோம். எதற்கு என்று தெரியாமல் தானே அத்தனை விலை உயர்ந்ததை சூதாட்டத்தில் நாம் வைத்தோம். எதற்கு என்று தெரியாமல் தானே வீடு திரும்ப மனமில்லாமல் இந்த பாதி இருளில் நின்று கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் சரி செய்யலாம்.